கல்கத்தாவில் முதுநிலை மருத்துவர் கொல்லப்பட்ட விவகாரம் நாடு முழுக்க பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. விசாரணையில ஒரு சந்தேகம் இருக்கிறதா சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த ப்ராசஸ்ல என்ன டவுட் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்ப தற்கொலைன்னு சொன்னதுனால தானே சந்தேகம் வருது. நீங்க சிபிஐக்கு மாத்துங்க, எங்க வேணா மாத்துங்க, அந்த பெண்ணோட உயிர் வரப்போறது கிடையாது. இந்த இன்சிடென்ட் தமிழகத்துல நடக்கல அப்படிங்கிறதுக்காக தமிழகம் ரொம்ப பாதுகாப்பா இருக்குன்னு அர்த்தம் கிடையாது.
சொல்றாங்கன்னா யாரையோ காப்பாற்ற நினைக்கிறோன்ற மாதிரியான ஒரு ப்ரொபகண்டா பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்கு சயின்டிபிக்கா ரிப்போர்ட் வரதுக்கு, டிஎன்ஏ டெஸ்ட் பண்றதுக்கு டைம் தேவைப்படலாம். சிசிடிவி கேமரா பாக்கிறதுக்கு எதுக்கு டைம் தேவைப்படுது?
Oneindia Tamil நேயர்களுக்கு வணக்கம். கல்கத்தாவில் முதுநிலை மருத்துவர் கொல்லப்பட்ட விவகாரம் நாடு முழுக்க பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்பா சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிற சூழல்ல நேற்று அந்த தொடர்பான நிகழ்ச்சியிலையும் வந்து ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. நிறைய சந்தேகங்களும் இந்த வழக்கு தொடர்பாக இருந்தது. உண்மையில அந்த மருத்துவருக்கு என்ன நடந்தது, மருத்துவர்களுக்கு நாடு முழுக்க பாதுகாப்பு இருக்கா அப்படிங்கிற நிறைய கேள்விகளையும் இது எழுப்பி இருக்கு. தொடர்பாக பேசுறதுக்காக மருத்துவர் சாந்தி நம்மளோட இணைஞ்சிருக்காங்க, பேசலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
இந்த விஷயத்துல வந்து மாநில காவல்துறை விசாரணை நடத்திக்கிட்டு இருந்தாங்க, மேற்குவங்க மாநில காவல்துறை. அதுக்கு பிறகு இப்போ மாநில அரசாங்கமே முன் வந்து அதை சிபிஐக்கும் வந்து ஒப்படைச்சிருக்காங்க. ஆனா இன்னும் வந்து அந்த விசாரணையில ஒரு சந்தேகம் இருக்கிறதா சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த ப்ராசஸ்ல என்ன டவுட் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
முதல்ல வந்து இது தவிர்த்திருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் பாக்குறோம். ஏன்னா வந்து அது வந்து மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் மாதிரி ரொம்ப பெரிய மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில ஏற்கனவே வந்து ஏசி லெவலுக்கு வந்து போலீஸ் எல்லாம் இருக்காங்க. ஒரு பெரிய செட்டப் இருக்கு. ஒரு சின்ன மருத்துவமனை, அங்க வந்து தவறு நடந்ததுக்கு அப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் போலீஸை கூப்பிடுற மாதிரி கிடையாது. அதுவும் ஒரு சின்ன போலீஸ் பூத் அந்த மாதிரியும் கிடையாது. மிகப்பெரிய ஒரு செட்டப்போட இருக்காங்க. மிக பழமையான மருத்துவ கல்லூரி, மிக பழமையான இடத்துல இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து போற இடம். சோ ஒரு காவல்துறை அப்படிங்கிறது ஏற்கனவே இருக்கு. சோ இந்த சம்பவம் 200% தவிர்த்திருக்கக்கூடிய விஷயம். ஏன்னா இதுல யார் வந்து வந்து தப்பு செஞ்சிருக்காங்க, அந்த சஞ்சய் ராய்ங்கிறவர் வந்து ஃப்ரெண்ட் ஆஃப் போலீஸோ இல்ல வாலண்டியரா இருக்காருன்னா அவர் மேல என்ன ஒரு நல்ல சர்டிபிகேட் ஆயிருக்கு. அவர் ஏற்கனவே அவருடைய மனைவிகள் மூலமாக கம்ப்ளைண்ட் இருக்கு. அது இல்லாம அவர் எதுக்கு வந்தாரு? ஃப்ரெண்ட் ஆஃப் போலீஸ் இந்த வாலண்டியர்னா ஏதானும் வந்து தவறு நடந்ததா சொல்றதுக்கு. ஆனா அங்கே வந்து போற பேஷண்ட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி காசு வாங்கிட்டு அது பண்ணிட்டு இருக்கும் பொழுது அங்கே ஒரு பெண்ணுகிட்ட வந்து போன் நம்பர் வாங்கிட்டு இது பண்ணாங்க. அதுக்கு அந்த பெண்ணே வந்து குழந்தையோட மருத்துவமனைக்கு வந்திருக்காங்க. இவ்வளவு வந்து ஒரு பேட் ரெக்கார்டு இருக்கிற ஒரு ஆளை எப்படி வந்து காவல்துறை அதுலயே வச்சுப்பாங்க? இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் இப்போ ஹாஸ்பிட்டல்லையே சுத்திட்டு இருக்க ஒருத்தங்க இந்த பக்கம் அந்த பக்கம் போனா தவற பார்க்க மாட்டாங்க. அப்போ ஒரு வித்தியாசமான நபர் போது புதுசா இருக்கும், யார் நீ அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அப்போ வந்து எல்லா விதமான தவறுகள் நடப்பதற்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து அவருக்கு வந்துட்டு அவர் வேற ஒரு வேலை கூட, அவர் குக்கெல்லாம் கூட கிடையாது, அவர் வந்து போலீஸோட ரிலேட்டட் அப்படிங்கும் பொழுது நேச்சுரலி அந்த இதை அவர் பயன்படுத்திட்டு தான் இருந்திருக்காரு.
நான் அவரே போலீஸ் மாதிரிதான் நடந்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஆக அப்படி இருக்கும் பொழுது இந்த சம்பவம் என்பதை தவிர்த்திருக்க வேண்டிய விஷயம். முதல்ல வந்து அந்த ஆளை வந்து இந்த மாதிரி ஒரு ஆளை நீங்க வச்சுக்கிட்டு வேலை பார்ப்பீங்களா என்பது. அடுத்த கட்டமாக இவங்க வந்து அந்த இடத்துல மாதிரி வேலை செய்யறவங்க யார் எப்ப டியூட்டில இருப்பாங்க, எத்தனை மணிக்கு வந்து சாப்பிடுவாங்க, எத்தனை மணிக்கு தூங்க போவாங்க, எத்தனை மணிக்கு எங்க போய் ரெஸ்ட் எடுப்பாங்க, எல்லாமே ஒரு தெரிஞ்ச விஷயம். அது சம்பந்தப்பட்ட நேரத்துல மது அருந்திருக்காரு. அப்ப எல்லா விதமான சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களும் ஒரு மருத்துவமனையில நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இது வந்து நிச்சயமா தொடர்ச்சியா அப்பப்ப நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயமா தான் இருக்கும். அன்னைக்கு மட்டும் அவர் மது அருந்திருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. சோ அப்படி இருக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு குறைபாடு இருக்கதா பார்க்கிறோம். இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு நீஜக் ரியாக்ஷன் மாதிரி நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன், நீங்க சிபிஐக்கு மாத்துங்க, எங்க வேணா மாத்துங்க, அந்த பெண்ணோட உயிர் வரப்போறது கிடையாது. அதுல அது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் என்னன்னா இந்த மாதிரியான விஷயங்களை இது வந்து ஒரு நபர் மட்டும் செய்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கிறது. இது இல்லாம எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இந்த ஒரு இன்சிடென்ட் எல்லாம் வெறும் வந்து ஒரு செக்ஷுவல் அசால்ட்ன்ற ரீசன் மட்டும் இல்லாமல் வேறு விதமான காரணங்களும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றன தகவல் வருகின்றன. அது உறுதி செய்யப்படாத தகவல்களாக இருக்கின்றன அப்படிங்கிறது வரும் பொழுது இப்ப இதெல்லாம் வந்து ஃபாஸ்டா வந்து சிபிஐ பண்ணணும் இல்லைங்களா? சோ இந்த நேரத்துல இப்ப வந்து அந்த மருத்துவமனையில வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்க கூட இருந்தா ஒருத்தங்க வந்து இந்த கொடூரமான முறையில வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்ற வேதனையில அவங்க அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு அமைதியா உட்கார்ந்து இருக்கும் போது அதை நீங்க டிஸ்டர்ப் பண்ற மாதிரி பண்றாங்கன்னா இப்ப அது யார் அது மாதிரி செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு? அப்ப வேற ஏதோ ஒரு இன்டென்ஷன் இருக்கு. ஒண்ணு அந்த சஞ்சய் ராய்க்கு வந்துட்டு சப்போர்ட் பண்றதுக்கு ஆளா இருக்கணும், இல்ல என்ன காரணத்துக்காக அந்த பெண் வந்து கொலை செய்யப்பட்டாங்களோ அந்த காரணத்துக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப இன்னும் நமக்கு வந்து சந்தேகம் அதிகமாகிறது. இது வந்து ஒரு திட்டமிடப்பட்ட ஒண்ணு. ஏன்னா அவங்க டியூட்டில இருக்காங்கன்னா தெரியும், ஏன்னா இந்த 36 மணி நேரம் டியூட்டி பாக்குறோமே, ஆகவே திட்டமிடப்பட்டு நடந்த ஒரு விஷயமா அப்படிங்கிறதையும் நம்ம அந்த கோணத்தையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் பொழுது அப்ப அது எப்படி நம்ம நடந்திருக்கும் அப்படிங்கிறது தெரியுது. இப்ப மத்தவங்க இதெல்லாம் எப்படி நடந்திருக்கும், மத்தவங்க எல்லாம் யாரு, ஒரு ஆளை மட்டும் போட்டு நீங்க வந்துட்டு அந்த மொத்த மொத்த கேஸை முடிக்கணும்னு பாக்குறீங்களா அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்னொன்னு வந்து என்னன்னா சிசிடிவி கேமரா பாதி ஒர்க் பண்ணல. என்ன மருத்துவமனை நடத்துறீங்க, எப்ப பார்த்தாலும் இதேதான், ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டீங்கன்னா சிசிடிவி கேமரா கேட்டீங்கன்னா அது ஒர்க் பண்ணல. அப்ப என்ன, அப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படின்னா அப்போ ஒரு பிரின்சிபல் இருப்பாங்க, ஒரு ஆர்எம்ஓ இருப்பாங்க, அது எல்லாத்தையும் வாட்ச் பண்றதுக்கு ஆள் இருப்பாங்க. எல்லா ஹாஸ்பிட்டல் எல்லா வார்டுலயும் தண்ணி வருதா, வார்டுல இருக்கிற எல்லா டாய்லெட்லயும் தண்ணி வருதா, அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லா ஃபேனும் ஓடுதா, எல்லா லைட்டும் எரியுதா அப்படின்னு. அப்ப எல்லா சிசிடிவி கேமராவும் ஒர்க் பண்ணுதா அப்படின்னு பாக்குறதுக்கு கூட ஆள் இல்ல, ஒரு சிஸ்டம் இல்ல, ஒரு செட் மெக்கானிசம் இல்ல அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதை விட ரொம்ப ரொம்ப கொடுமையாக கண்டிக்கத்தக்க விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு இறப்பு வந்தோம்னா இதை சொல்றதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிறது.
பேரண்ட்ஸ் கூப்பிட்டு உன் பொண்ணே தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்றது, இது வந்து அதை விட மோசமான விஷயம். ஒரு தவறு நடந்திருக்கு, ஒரு குற்றம் நடந்திருக்குன்னா குற்றத்தை மூடி மறைப்பது, விக்டிம் பிளேமிங் பண்றது, இதெல்லாம் என்னது இது? அப்போ இந்த குற்றவாளிகளை விட, குற்றவாளியோ இல்ல குற்றவாளிகளோ அவங்கள விட அந்த மருத்துவமனையோட நிர்வாகத்தின் மேல வந்துட்டு அவங்களோட இன்சென்சிட்டிவா இருக்காங்க அப்படின்போது, இந்த விஷயத்துல ஒரு மரணம் நடந்து ஒரு இறப்பே நடந்துருச்சு, இப்பயே நீங்க வந்து இவ்வளவு இன்சென்சிட்டிவா இருக்கீங்கன்னா அப்ப சாதாரணமான நேரத்துல எந்த அளவுக்கு வந்து ஒரு பெண்ணுடைய பாதுகாப்பு கொடுக்கறதுல நீங்க அக்கறையா இருந்திருப்பீங்க அப்படிங்கறத பாக்கணும். அதுக்கப்புறம் என்னன்னா, என்ன பேசுறோம்னு தெரியாம இவ்வளவு சென்சிட்டிவான விஷயத்துல பேரண்ட்ஸ் இருப்பாங்க, கூட இருக்கிறவங்க எல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாதான், அவங்களுக்கு கீழே இருக்கிற அவங்களுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கின்ற ஒரு மருத்துவமனை ஒரு ஊழியர் ஒரு டாக்டருக்கு இந்த மாதிரி ஒரு மரணம், அதை நம்ம வந்து கொலை, இதை நம்மளால தடுக்க முடியலன்ற ஒரு எண்ணம் இருக்காதா? அப்படி இல்லாம அந்த பிரின்சிபல் என்ன சொல்றாரு, இவங்களை யார் செமினார் ஹாலுக்கு போக சொன்னாங்க, இப்ப இது வந்து தற்கொலை, இதெல்லாம் தான் வந்துட்டு இன்னும் வந்து ஆத்திரத்தை வந்து ஏற்படுத்துகிறது. எல்லாமே சரியாக இருந்து சிசிடிவி கேமராலாம் ஒர்க் பண்ணி இது மாதிரி வந்து இந்த மாதிரியான ஒரு தவறான நபரை வந்து அந்த இடத்துல அக்சஸ் கொடுக்கறதெல்லாம் தடுக்கப்பட்டு எல்லா இடத்துலயும் சிஸ்டம் கரெக்டா இருந்து அதையும் மீறி ஒண்ணு நடந்திருந்ததுன்னா கூட பரவாயில்ல, நீங்களே வந்து எல்லா தப்பு நடக்க விடுவீங்க. விட்டதுக்கு அப்புறம் தப்பு நடந்தா அதுக்கு வருத்தமும் கொஞ்சம் கூட ஒரு மனிதாபிமானமும் இல்லாம நீங்க வந்து அவங்க ஏன் அங்க போனாங்க, இவங்க ஏன் இங்க போனாங்க, அவங்க ஏன் அங்க போனாங்க, ரெண்டு காரணம். ஒண்ணு டியூட்டி ஹவர்ஸ் அதிகமா இருக்கு, இன்னொன்னு வந்துட்டு உங்களுக்கு அவங்களுக்குன்னு என்று ஓய்வறை இல்லை. அப்ப இந்த ஆளுக்கே ஒரு ஓய்வறை கொடுத்துருக்காங்க, ஆனா வந்து இவங்களுக்கு ஒரு 12,000 சம்பளம் வாங்குற ஒரு போலீஸ் கூட கிடையாது. அவங்க உதவி செய்யறதுக்கே அவங்களுக்கு போறதுக்கு வரத்துக்கு உட்காரத்துக்கு ஒரு இடம் இருக்கு, ஆனா மருத்துவர்களுக்கு இல்லை என்ற ஒரு மோசமான நிலை இருக்கின்றது. இந்த நிலைமை நாடு முழுவதும் நீடித்துக் கொண்டிருக்கின்றது அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கம் சார்பாக தொடர்ந்து இதை நம்ம வலியுறுத்திட்டு இருக்கோம். இப்ப கூட எங்க கிட்ட வந்து 2 பாலியல் குற்றச்சாட்டு வழக்கு வந்து தமிழக அரசு மருத்துவக் கல்லூரியில இருக்கு. இதுல வந்துட்டு எங்க சங்கத்துல வந்து கொடுத்திருக்காங்க. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு மருத்துவக் கல்லூரியில ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது எங்க போய் சொல்றது? ஒரு விசாகா கமிட்டி, இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டின்னா அது அவங்க யார், அவங்க தலைவர், யாரை உடனடியாக தொடர்பு கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணு கூட இல்ல, அது ஒரு பேர் கூட இல்ல. அது மாதிரி வந்துட்டு அந்த ஆக்ட்லயே இருக்கு, ஒரு பொதுவான இடத்துல பெண்கள் வந்து போற இடத்துல வந்து அது இருக்கணும்னு சொல்லிட்டு அதுவுமே இல்லை. அதன் காரணமாக தான் அவங்க எங்களை மாதிரியான ஒரு பொதுவான நபர்கள்ட்ட வராங்க. ஸோ தொடர்ந்து இதை நாங்க வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழகம் உட்பட அனைத்து மருத்துவக் கல்லூரிகளிலும் ஒரு பாதுகாப்பற்ற சூழல் இருக்கிறது. யார் வேணா எப்ப வேணா எங்க வேணா மருத்துவமனைக்குள்ள நுழையலாம். இந்த சென்டென்ஸை சொல்லாதவங்களே கிடையாது. இதை நாங்க வந்து எங்களுடைய பத்திரிகை செய்தியிலையும் கொடுத்திருக்கோம். இதே வரிகளை தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மருத்துவக் கல்லூரிகளும் சொல்றாங்க. இப்ப நான் ஏன் தமிழ்நாட்டை பத்தி திருப்பி சொல்றோம்னா, தமிழகம் வந்துட்டு எந்த வகையிலும் இந்த இன்சிடென்ட் தமிழகத்துல நடக்கல அப்படிங்கிறதுக்காக தமிழகம் ரொம்ப பாதுகாப்பா இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. இதே மாதிரியான ஒரு இன்சிடென்ட் தமிழகத்தில் நடந்திருப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு, இப்பயும் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே ஏதாவது ஒண்ணு நடந்ததுக்கு அப்புறம், ஒரு துர்சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் முழிச்சுக்காம இப்பயாச்சும் முழிச்சுக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா அந்த கொல்கத்தா மாணவி, அந்த மருத்துவர் வந்து இளம் மருத்துவர் உயிரோட வரப்போறது கிடையாது. ஆனா இந்த சம்பவத்தை பயன்படுத்தி கொண்டாச்சு தமிழ்நாட்டில் உள்ள, இந்தியாவில் உள்ள எல்லா மருத்துவக் கல்லூரிகளிலும் பாதுகாப்புக்குன்னு ஒரு குழு போடுங்க. அவங்க வந்து ஃபுல் ரெஸ்பான்சிபிள் எல்லாத்துக்குமே. என்ன எப்போ எங்கெங்க நடக்குது போகுது வருதுன்னு எல்லாம் பார்க்கணும். கரண்ட் வந்துட்டு கட் ஆகாம இருக்கணும். அதே நேரத்துல வந்து சிசிடிவி கேமரா ஒர்க் பண்ணணும். மருத்துவர்களுடைய வேலை நேரத்தை பத்தி சொல்லாதவங்க கிடையாது. நம்ம நேஷனல் மெடிக்கல் கமிஷன் வந்துட்டு நீங்க வந்து மருத்துவர்களுடைய வேலை நேரத்தை அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், அதிகமா வைக்க கூடாது, 8 மணி நேரம் வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட இந்த 2024 நேஷனல் மெடிக்கல் கமிஷன்ல மருத்துவர்களுடைய மென்டல் ஹெல்த்துக்கு ஒரு டாஸ்க் ஃபோர்ஸ் போட்டு ரொம்ப பெரிய ஒரு புக்கை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுலயும் வந்துட்டு அந்த மருத்துவ மாணவர்கள்லாம் அவங்க படிக்க தான் வராங்க, உங்களுக்கு வந்துட்டு வேலை செய்யறதுக்காக வரல, அதனால அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணணும், ஒரு வாரத்துக்கு 72 மணி நேரத்துக்கு மேல அவங்கள வேலை வாங்கக்கூடாதுன்னு சொல்லி கைட்லைன்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இது எல்லாமே ஏட்டுச்சுரக்காயாகத்தான் இருக்கிறது. அது வந்து பயன்படுத்துவதே இல்லை, அதை நடைமுறைப்படுத்துவதே இல்லை. சோ உடனடியாக மருத்துவ மாணவர்கள் இளநிலையில CRRI பண்ணுவாங்க, பயிற்சி மருத்துவரா இருப்பாங்க, முதுநிலை மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், உயர் சிறப்பு MDDM மாதிரி படிக்கிறவங்க கிட்ட குறைந்தது 36 மணி நேரத்துல இருந்து 48 மணி நேரம் வந்து அவங்க தொடர்ந்து அவங்க வேலை செய்யப்படுறாங்க. ஸோ அந்த நேரத்துல உடல் அசதி நேச்சுரலா இருக்கதான் செய்யும். எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம தூங்கணும்னு கூட நினைச்சிருக்க மாட்டோம், அங்கேயே நம்மளை மீறி வந்து அழுத்தி தூங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பெண்கள் வந்து அதிகமா படிக்கணும், பெண் மருத்துவர்கள் அதிகமா வரணும், பெண்கள் எல்லா துறையிலும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நேரத்துல பெண்கள் வந்து அவங்க படிக்கிற காலகட்டத்திலயும் அவங்க பணி செய்யற இடத்துல பாதுகாப்பான ஒரு சூழல், நம்ம ஒரு பாதுகாப்பா தான் இருக்கோம் என்கின்ற ஒரு முதல்ல மென்டலா ஒரு கேரண்டி கொடுக்கணும். அப்படி இல்லாத சூழல் இருக்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஒரு 2-3 நாட்களில் பல பெண் மருத்துவர்கள் அவங்க பணியை விட்டுட்டு போயிட்டாங்க. I don't feel like working after the post Kolkata incident, I don't feel like working, I don't want to be a doctor என்று பெண் மருத்துவர்கள் ஏன்னா வந்து சிஸ்டம் மேல கோவப்படுறாங்க. இப்ப வந்து கேரளால வந்து ஒரு வந்தனான்னு ஒருத்தங்க வந்து ஒருத்தர் கத்தியால குத்தி இது பண்ணா, ஒண்ணும் இல்ல, பேஷண்ட் வந்தா அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டே இருக்கும்பொழுது லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு 26 முறை கத்தியால குத்தி ஒரு சென்ற ஆண்டு இருந்தாப்புல. அப்ப அந்த நேரத்துல மட்டும் இந்தியாவே உடனே வந்து ரியாக்ட் பண்ணும். ஆனா தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்காத ஒரு சூழல் இருக்கும்போது பெண் மருத்துவர்கள் எனக்கு இந்த மருத்துவ பணியே வேண்டாம், நான் வேலையே செய்யல அப்படின்ற மாதிரி ஒரு கடந்த ஒரு வாரமாக பலர் வந்து பல இளம் பெண்கள் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சு நீட்டு நெக்ஸ்ட் எல்லாம் படிச்சு முடிச்சுட்டு அவங்க பணியையே துறக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே நம்ம வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு சூழல்ல தான் பணி செய்கிறோம் என்ற ஒரு நம்பிக்கையை பெண்கள் மத்தியில், பெண் மருத்துவர்கள் மத்தியில், மருத்துவ மாணவிகள் மத்தியில் நம்ம வந்து விதைக்கவில்லை அப்படிங்கிறத பார்க்கின்றோம். அதே நேரத்துல இப்ப தமிழ்நாட்டிலே பல பிரச்சனை இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஹாஸ்டல் வந்து மெடிக்கல் காலேஜுக்கு பக்கத்துல இருக்கணும். மெடிக்கல் காலேஜ்ல இருந்து தூரமா வந்து ஹாஸ்டல் வைக்கும் போது அவங்க டிராவல் பண்ணுவாங்க. நைட்டு 1 மணிக்கு 2 மணிக்கு அவங்க பெண்களும் போற மாதிரி ஒரு சூழல் இருக்கிறது. அதனாலதான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம், கொல்கத்தால நடந்தது இங்க நடக்கல அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த போன உயிர் வரப்போறது இல்ல. உடனடியாக தமிழகத்தில் இருக்கின்ற 36 அரசு மருத்துவக் கல்லூரிகளிலும் பாதுகாப்பு எப்படி இருக்கிறதுன்னு பாருங்க. அந்த மருத்துவ கல்லூரி அந்த பயிற்சி மருத்துவர்களுக்கும் முதுநிலை படிக்கிற மாணவர்களுக்கும் அந்த கேம்பஸ்குள்ளாரையே வந்து ஹாஸ்டல் வைக்கணும். அவங்களுக்கு விசாகா கமிட்டி வைக்கணும். அந்த கமிட்டியோடைய விவரங்களை வந்து வெளியிடணும். யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணணுங்கிறதுக்காக. முக்கியமாக ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அந்த பெண் மருத்துவருக்கு ஆதரவா ஒரு அவங்க அழுதுகிட்டே வரும்போது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி வரும் பொழுது ஆதரவா வந்து வந்து அரசாங்கமும் அரசு மருத்துவமனைகளும் மருத்துவமனை நிர்வாகமும் இல்லாமல், நீ என்ன பண்ற, நீ இந்த புகார் வந்து சொல்லாத, நாளைக்கு உனக்கு கல்யாணத்துல பிரச்சனை ஆயிடும் என்ற ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்றது, அந்த மருத்துவமனையுடைய பெயர் கெட்டு போயிடும், மருத்துவக் கல்லூரியுடைய பெயர் கெட்டு போயிடும், அந்த பெயர் வெளியில வரக்கூடாது என்பதில் இருக்கின்ற அக்கறை அந்த பெண்ணுக்கான பாதிப்பிலிருந்து விடுதலை பெறுவதற்கு அதை அட்ரஸ் பண்றதுக்கு இல்லை என்பது மிக மிக வருத்தமான விஷயம். அது தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுமைக்கும் அப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஆக இவர் தவிர்த்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தவிர்க்காத காரணத்தினால கொல்கத்தாவுடைய நம்ம வந்து அந்த மருத்துவரை நாம் இழந்திருக்கின்றோம். அது அவங்க அவங்க பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் சொல்லுவாங்க, ரொம்ப அன்பானவங்க, எங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்கள்ட்ட தான் போவோம்னு சொல்லுவாங்க. மிக மிக ஒரு இளமையான ஒரு துடிப்பான, அவங்க டைரியில எழுதி வச்சிருக்காங்க, நான் வந்து கோல்டு மெடல் வாங்குறதா என்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா படிக்கிற ஒரு ஆர்வமாக இருக்கின்ற எனர்ஜெட்டிக்கா இருக்கின்ற ஒரு நபரை நம்ம இழந்திருக்கின்றோம். இது பல்வேறு அதிர்வலை ஏற்படுத்துகின்றது. நேற்று இரவு நடந்ததாக கூறப்படுகின்ற சம்பவங்கள் பல்வேறு புதிய சந்தேகங்களை ஏற்படுத்துகிறது. இப்ப வந்து தண்ணி போட்டு வந்தான், அவன் போனா அங்க ஒரு பெண் இருந்தாங்க, அதனால வந்து அதோடைய அவனுடைய கட்டுப்பாட்டுக்கு மீறி நான் ஒரு தவறு நடந்தது, அப்படி இல்லை இது அப்படிங்கிறது வந்து நமக்கு வெளிப்படையா தெரியுது. ஏனென்றால் நேரா அவர் அங்க போயிருக்காரு, அவர் அங்க போய் மது அருந்திருக்காரு, நேரா அவர் அங்க போயிருக்காருன்னா அவங்க அங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கிறது. அவர் மட்டும் போனாலா இல்ல வேற யாரையும் கூட்டிட்டு போனா இல்ல சிசிடிவி ஒர்க் பண்ணலன்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கான அக்சஸ் வந்துட்டு எல்லாருக்கும் இல்ல. அந்த தேர்ட் ஃப்ளோர்ல இருக்க செமினார் ஹாலுக்கான அக்சஸ் வந்து யூஸ்வலா எல்லாருக்குமே இருக்காது. இப்ப வார்டுக்கு வந்துட்டு இருக்கிறதுக்கும் செமினார் ஹாலுக்கு போறதுக்குமான அக்சஸ் வந்துட்டு சில பேருக்கு தான் அது எங்க கேட் இருக்குன்னு கூட தெரியும். ஆகவே இதுக்கு சிபிஐ வந்து ரொம்ப டைம் எடுத்துக்காம காலதாமதம் செய்யாமல் விரைவாக சம்பந்தப்பட்ட நபர்கள் யாரா இருந்தாலும் எத்தனை பேரா இருந்தாலும் உடனடியாக கண்டுபிடித்து கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். இந்த நேரத்துல health care providers protection act என்று ஒரு சட்டம் வந்தது. அந்த சட்டத்தை வந்துட்டு கொரோனா காலத்துல பாராளுமன்றத்துல வைத்து நிறைவேற்றப்பட்டது. ஆனால் மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அது கொரோனா காலத்துக்கு மட்டும் என்று ஒரு கேப் போட்டாங்க. ஆக கொரோனா காலத்துல உங்களுக்கு வந்துட்டு இந்திய மக்களுக்கு எல்லாம் மருத்துவர்கள் தேவைப்பட்டாங்க, உயிரெல்லாம் காப்பாற்றணும். சோ அந்த நேரத்துல டாக்டர்ஸ்க்கு பாதுகாப்பு வேணும், அதுக்கப்புறம் டாக்டர்ஸ்க்கு பாதுகாப்பு வேண்டாமா? ஆகவே அந்த போன மருத்துவர்களுக்கும் மருத்துவமனையில் பணிபுரிகின்ற மருத்துவத்துறை பணியாளர்களுக்கும் உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு வழங்குகின்ற அந்த சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். அந்த மாதிரியான சட்டம் நிறைவேற்றது தான் இந்த மாதிரியான நேரத்துல வந்து அந்த கொந்தளிக்கின்ற மனநிலையில இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கும். அப்படிலாம் பண்ணாம யாரோ ஒருத்தரை பிடிச்சி அவரை அடிக்கிறதுனாலயோ அவருக்கு மரண தண்டனையே கொடுத்தா கூட எந்த விளைவும் ஏற்பட போவதில்லை. இப்பொழுது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல ஒரு 1.75 லட்சம் மருத்துவர்கள் இருக்கிறார்கள். அவங்கள்ட்ட வந்து பலர் வந்து அரசு மருத்துவமனையில இருக்காங்க. அவங்க பலர் அரசு மருத்துவமனையில படிச்சிட்டு இருக்காங்க. சோ அவங்களுடைய பாதுகாப்பு என்ன, என்ன என்ன மனதளவில் அவங்களுக்கு என்ன கேரண்டி கொடுக்கணும்? ஓகே, அரசாங்கம் இந்த நடவடிக்கை எல்லாம் எடுத்திருக்கிறது, இதனால ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் இருக்கும், அதனால நம்ம வந்து தைரியமா போகலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பார்க்கணும். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய யூடியூபர்ஸ் வந்து நிறைய இந்த விஷயத்துக்கு நிறைய யூடியூப் போட்டிருக்காங்க. அதுல இருக்க பின்னூட்டத்தை பாருங்க. ஒரு கல்லூரியோட பேரை நான் குறிப்பிட விரும்பல. அந்த ஒரு முக்கியமான யூடியூப்ல வந்துட்டு இருக்கிறதுல ஒரு பின்னூட்டத்துல சென்னையில இருக்கிற மிகப்பெரிய அரசு மருத்துவ கல்லூரி பேரை போட்டு என்னுடைய மகள் அந்த கல்லூரியில் படிக்கிறாள், அந்த என் பொண்ணு சொல்றா, அப்பா எனக்கு கூட இது நடக்கலாம், ஏன்னா நான் அப்படி பாதுகாப்பா அற்ற நிலையில இருக்கேன், யார் வேணா எங்க வேணா வரலாம் என்று என் மகள் குடிக்கிற வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்கோம், எப்ப இவ படிச்சு முடிச்சுட்டு வருவா என்று சென்னையில் இருக்கின்ற அரசு மருத்துவக் கல்லூரியில படிக்கின்ற ஒரு பெண்ணுடைய அப்பா ஒரு யூடியூப்ல பின்னூட்டத்துல போடுறாங்க. இது வந்து நாங்க டெய்லி கேட்டுட்டு இருக்கோம். இது எதுக்கு நாங்க சொல்றோம்னா, மருத்துவத்துறையில இருக்கோம், நாங்க சங்கம் வச்சிருக்கோம், டெய்லி நாங்க இதை கேட்டுட்டு இருக்கோம், இந்த பிரச்சனைக்கு ஒரு விடிவே இல்லையா என்று. ஆனால் அரசாங்கம் பல நேரங்களில வந்துட்டு தவறிழைக்கிறது. உதாரணத்துக்கு அந்த மருத்துவக் கல்லூரி விடுதிகள் வந்துட்டு பாதுகாப்பா இருக்கா, விடுதிகள் வந்து அந்த கேம்பஸ்குள்ளே இருக்கணும், வளாகத்திலே இருக்கணும், அப்படின்லாம் இல்லாம இருக்கிறது. ஸோ பல்வேறு மருத்துவ கல்லூரிகளில கடந்த ஒரு வருடத்திலே கூட நான் வந்து ஏறி குதிச்சு பேஷண்டே வந்து கூட மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்காங்க. ஸோ தங்குவதற்கான இடங்கள் இல்லாதனால பல விஷயங்கள் நடந்திருக்கு. கீழ்பாக் மருத்துவக் கல்லூரியில ஒரு ஹாஸ்டல் சரியில்லாதனால இப்ப கல்யாணம் ஆனவங்களா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ரூமோட இருக்கிற வந்து கொடுக்கலாம், அதனால அவங்க வெளியில தங்க போய் அப்படி ஒரு மருத்துவரை நம்ம வந்து பெண் மருத்துவரை வந்து கொலை செய்யப்பட்டார். ஒரு சில வருடங்களுக்கு முன்பா நடந்தது. தமிழ்நாட்டிலே இது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே உடனடியாக இந்த சம்பவத்தை இந்த ஒரு சாக்காக வைத்து, ஒரு வாய்ப்பாக வைத்து, ஏன்னா அந்த பொண்ணோட பேர்லயாச்சும் இருக்கட்டுமே, அவங்களுக்கு அவங்க இப்ப நிர்பயானால ஒரு சட்டம் வந்தது. ஆகவே இந்த பெண்ணுனால இந்த மருத்துவர்னால ஒரு ஹெல்த் கேர் ப்ரொவைடர்ஸோட ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வரட்டும். அதே மாதிரி ஒரு சிஸ்டம், ஒரு செட் மெக்கானிசம் இருக்கணும். இது போன்ற தவறுகள் இனிமேல் நடக்காது என்று இதுக்கு ஒவ்வொரு அரசு மருத்துவக் கல்லூரிகளிலும் இருக்கின்ற முதல்வர்கள், டைரக்டர் மெடிக்கல் எஜுகேஷன், மருத்துவத்துறை அதிகாரிகள் பொறுப்பேற்கணும். அன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்தது, அன்னைக்கு டியூட்டில இருந்தவங்க இது இல்ல, அன்னைக்கு டியூட்டில ஆப்சென்ட், அவங்க இல்ல இவங்க இல்லைன்னு சொல்லிட்டு யாரையாவது ஒருத்தரை பலிகடாக ஆக்கி விட்டு அந்த சம்பவத்துல 4 நாள் ஆனோன்னா மக்கள் வேற வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு வேற ஒரு சம்பவம் வரும்போது உடனே குதித்தெழுகின்ற மனநிலை இருக்கின்றது. இது தவிர்க்கப்பட வேண்டும். உண்மையாக சமூக ஆர்வலர்கள், ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா எல்லா யூடியூப்ல இருக்கட்டும் இல்ல பொதுமக்களா இருக்கட்டும், பலர் வந்து மருத்துவக் கல்லூரியில 36 மணி நேரம் டியூட்டி பாக்குறாங்களா, 48 மணி நேரம் டியூட்டி பாக்குறாங்களா, இவ்வளவு மோசமான சூழ்நிலையில இருக்காங்களா அப்படின்னு சொல்றாங்க. இந்த நல்ல எண்ணம் வந்து ஒரு ஃபைனல் சொல்யூஷனா வர மாதிரி இருந்தாதான் சரியா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஸ்கேன் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துல வந்து ஸ்கேன் பண்ற மாதிரி இருக்கும். ரொம்ப அவங்க என்ன வேணா பண்ணலாம் அந்த பேஷண்ட். ஆக வந்து மிக மிக மோசமான ஒரு பாத்தீங்கன்னா நம்ம டியூட்டில இருக்கும்போது பேஷண்டா வர்றவங்க under the influence of alcohol, இப்ப தண்ணி போட்டு வயிற்று வலின்னு வருவாங்க, தண்ணி போட்டு நெஞ்சு வலின்னு வருவாங்க. ஆக எல்லா விதமான சூழ்நிலையிலும் இருக்கிறவங்களையும் நம்ம சிகிச்சை அளிக்க வேண்டிய நிலையில் இருக்கின்ற மருத்துவர்கள் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல், ஆயுதங்களும் இல்லாமல் நிராயுத பாணியாக போருக்கு போன்ற மாதிரி உன்னை யார் வேணா எப்ப வேணா என்ன வேணா வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்வது இந்த சமுதாயத்துக்கே அழகு இல்ல. இந்த சமுதாயம் வந்துட்டு மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், பெண்களுக்கு முக்கியமாக என்ன செய்ய வேண்டும் என்றால் ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், பாதுகாப்பான மனநிலை வேண்டும், தேவைப்படுகிற சட்டங்களை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியிலும் இதுக்காக ஒரு பாதுகாப்புக்கான குழு போட வேண்டும். எங்களுடைய சங்கத்தின் சார்பாக இது மட்டும் பிரச்சனை இல்லை, பல மனரீதியான பிரச்சனைகள் நிறைய இருக்கு. வேலை நேரம் மிக முக்கியமான பிரச்சனையா இருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா முதுநிலை மருத்துவ மாணவர்கள் 3 மாதம் அவங்க படிக்கிற இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துல, வேற ஒரு மருத்துவமனையில, சின்ன மருத்துவமனை பெரிய மருத்துவமனை எங்கேயோ போய் வேலை செய்யற மாதிரி டிஸ்ட்ரிக்ட் ரெசிடென்சி ப்ரோக்ராம் போட்டிருக்காங்க. அங்கே போற மருத்துவர்கள் போன் பண்றாங்க, ஏன்னா இந்த ஊருக்கு போக சொன்னாங்க, இப்ப என்னன்னா அந்த ஊர்ல வந்து டாக்டர் இல்லைன்னு வேற ஒரு ஊருக்கு போக சொல்றாங்க. திடீர் திடீர்னு வேற ஒரு இடத்துக்கு போகும்பொழுது யார் எங்க இருக்காங்கன்னு தெரியாது, எங்க டிராவல் பண்ண தெரியாது, எங்க வேணா யாருக்கு வேணா எப்ப வேணா பிரச்சனை ஏற்படலாம். ஒரு அரசு மருத்துவக் கல்லூரியில வந்து ஒரு பிள்ளைய வந்துட்டு நான் போய் சேர்த்தேன்னா ஒரு பேரண்டா என் புள்ள அந்த காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கு, அந்த டீன் பாத்துப்பாங்க, அவங்க ஒரு சிஸ்டம் இருக்குன்னு தான் நினைப்பாங்க. அப்படி இல்லாமல் நீ 3 மாசம் அங்கே போ, அந்த 3 மாசத்துல 2 நாள் இங்கே போ, 4 நாள் அங்கே போ என்று தங்குவதற்கும் இடமில்லாமல், டிரான்ஸ்போர்ட்டுக்கும் எந்த விதமான வசதியும் கொடுக்காமல் பல பிரச்சனைகள் இருக்கின்றது. இன்னைக்கு டிஸ்ட்ரிக்ட் ரெசிடென்சி ப்ரோக்ராம் தமிழ்நாடு உட்பட எல்லா மாநிலங்களும் இருக்கின்றது. இதுவும் பெண் மருத்துவர்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது என்பதை அரசு கவனத்தில் கொண்டு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அந்த நடவடிக்கை பெண் மருத்துவர்களுக்கு நம்பிக்கை அளிப்பதாக இருக்க வேண்டும்.
இந்த கொல்கத்தா விவகாரத்துல மேடம் எல்லாரும் சொல்றது யாரையோ காப்பாத்த நினைக்கிறாங்க. நீங்களே சொன்னீங்க நிறைய பேர் வந்து செஞ்சிருக்கலாம், ஆட்டாப்சி ரிப்போர்ட்ஸுமே வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து இதில் ஈடுபட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு முதல்கட்ட தகவல்களை வந்து கொடுத்துருக்கு. ஆனா கொல்கத்தாவினுடைய கமிஷனர் என்ன சொல்றாருன்னா, யூகங்களினுடைய அடிப்படையில் யார் மேலேயும் நடவடிக்கை எடுக்க முடியாது, அறிவியல் ரீதியான ஒரு ஆதாரங்களுக்காவது எங்களுக்கு ஒரு டைம் தேவைப்படுது. ஆனா அதுக்குள்ள வந்து இது என்ன பண்றாங்கன்னா யாரையோ காப்பாத்த நினைக்கிறோன்ற மாதிரியான ஒரு ப்ரொபகண்டா பண்றாங்க அப்படின்னு சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா இப்ப இது மாதிரி பல்வேறு சம்பவங்கள்ல எடுத்த உடனே தற்கொலைம்பாங்க. இந்த வார்த்தையை சொல்லவே வேணாமே. இப்ப தற்கொலைன்னு சொன்னதுனால தானே சந்தேகம் வருது. ஆப்வியஸா கண்ணால பார்த்தாலே தெரியுது, யாரும் இப்படி தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்க. கண்ணுக்குள்ள குத்தி ரத்தம் வந்து, உதடுக்குள்ள குத்தி ரத்தம் வந்து, உடம்புல எல்லாம் வந்துட்டு குத்தி குத்தி ரத்தம் வர வச்சுட்டு தற்கொலை பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி முடியுமா? யாராச்சும் ஒரு தனிநபர் அவங்க காலை அவங்களே உடைச்சுக்க முடியுமா? முடியவே முடியாது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சென்சிட்டிவான விஷயத்துல இந்த மாதிரி தற்கொலை என்று சொல்றது காலதாமதம் ஏற்படுத்துவது, இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம இது வந்து பெரிய பொலிட்டிக்கலா இது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு காலதாமதப்படுத்துவது, பெற்றோர்களுக்கு போன் பண்ணி இந்த மாதிரி வந்து உங்க பொண்ணு வந்து சூசைட் பண்ணிட்டாங்கன்னு சொல்றது, அதையும் காலதாமதம் சொல்றது, அந்த பெற்றோர்களை அந்த பெண்ணை பார்க்க விடாமல் அது செத்து போய் அந்த அந்த பிரேதத்தை பார்க்க விட, இதெல்லாம் தான் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இதெல்லாம் தவிர்த்திருக்க வேண்டிய விஷயம் தானே. உங்களுக்கு சயின்டிபிக்கா ரிப்போர்ட் வரதுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் பண்றதுக்கு டைம் தேவைப்படலாம், சிசிடிவி கேமரா பாக்கிறதுக்கு எதுக்கு டைம் தேவைப்படுது? அதெல்லாம் நீங்க உடனே பண்ணிடலாம்ல. அறிவியல் பூர்வமான சில விஷயங்கள் அந்த குற்றவாளியை கன்ஃபார்ம் பண்றதுக்கு தான் தேவைப்படுமே தவிர மற்றபடி கொராபரேட்டிவ் எவிடன்ஸ் யார் வந்தாங்க எங்க போனாங்கன்னு சொல்லிட்டு மிக மிக விரைவாக வேகமா நம்ம வந்து செய்தால்தான் சரி பண்ண முடியும். அப்படி செய்யாம நீங்க ரொம்ப டைம் விட்டு பண்ணும்போது எவிடன்சஸ் அழிக்கத்தானே படும். போய் அவன் போய் நிம்மதியா அந்த சஞ்சய் ராய் படுத்து தூங்கி இருக்கான், எல்லாத்தையும் கழுவி காய போட்டிருக்கான், அந்த ஷூல பிளட் இருந்ததுனால ஓரளவு கண்டுபிடிக்க முடிஞ்சது. ஒருவேளை அந்த ஷூவை கழுவி இருந்தா இல்ல ஷூவை தூக்கி போட்டிருந்தா. ஆகவே டைம் ரொம்ப கொடுக்க கொடுக்க குற்றவாளிகள் அல்லது குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருக்கிறவர்கள் அவங்க சுதாரிச்சுவதற்கும் அவங்க வந்து சான்றுகளை அழிப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆகவே பொறுப்புல இருக்கிறவங்க அவங்க பேசும்போதே வந்து ஒரு நம்பிக்கை அளிப்பதாக எங்களுக்குமே வேற ஆல்சோ இந்த விஷயத்தை பார்க்கும்போது, இந்த கொடூரத்தை பார்க்கும்போது எங்களுக்குமே மனசு வருத்தமா இருக்கு. நாங்க ஆக இது உடனே செய்யறோம், மிக விரைவாக செய்யறோம் சொல்லாம இது வந்து நீங்க அப்படி எல்லாம் பேசாதீங்க, இப்படி எல்லாம் பேசாதீங்க, அப்படி கிடையாது, இப்படி பேச ஏன் அந்த சந்தேகம் வருகிறது, அந்த வார்த்தை வந்து மக்கள் மத்தியில ஏன் வருது, இவங்க சொல்றதுனாலதான். இது வந்து தற்கொலைன்னு சொல்றதுல இவ்வளவு பெரிய விஷயத்தை தற்கொலைன்னு சொல்றதுக்கு யாருக்காச்சும் வருமா? எந்த அரசு சென்சிபிள் பர்சனே சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது சொல்லும் பொழுது இது யாருக்கும் எதுக்காக அந்த வார்த்தை வரணும், யாரை காப்பாத்துறதுக்காக வரணும்? அப்ப வந்து இந்த மாதிரி சந்தேகம் வருகிறது. இந்த மாதிரியான சந்தேகங்கள்லாம் எழாமல் இருக்க வேண்டும் என்றால் அந்த பேசுறவங்க, கல்லூரி நிர்வாகத்தினர், போலீஸ் தரப்பு பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும், விரைவாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப நீட் எக்ஸாம்ல பிரச்சனை வந்தது, மே மாசம் 5ஆம் தேதி நீட் எக்ஸாம்ல பிரச்சனை வந்து அடுத்த நாளே அதுக்கு அடுத்த நாளே வந்துட்டு. ஆனா அமைச்சர் என்ன சொன்னாரு, தர்மேந்திர பிரதான், எந்த தவறும் நடக்கல அப்படின்னாரு. அவர் வந்து தவறு நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒத்துக்கிறதுக்கே 3 நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் லேசா ஏதோ ஒரு ஒரு இடத்துல 2 இடத்துல தவறு நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்னு சொல்லி அதுக்கு ஒரு 3 நாள் ஆச்சு. அப்படி இப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஜூலை மாசம் கடைசியில வருது அது வந்து ஒத்துக்கிறதுக்கு. அப்ப மே மாசம் 5ஆம் தேதி எங்க இருக்கு, ஜூலை மாசம் கடைசியில எங்க இருக்கு? அப்ப போயிட்டு திருப்பி நீட் எக்ஸாம் ரிப்பீட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லும்போது மாணவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஆகவே ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா தப்பு நடந்துருச்சுன்னு ஒத்துக்கிட்டு மிக விரைவாக தவறு செய்தவர்களை கண்டுபிடித்து அவங்களுக்கு தண்டனை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை எடுக்காமல் இதுக்கு டைம் ஆகும், பொறுமையாதான் ஆகும் என்று சொல்லுவதும், முன்னுக்கு பின் முரணாக பேசுவதும், இந்த மாதிரி வந்து வெளிப்படையாக தெரிகின்ற ஒரு கொடூரமான ஒரு கொலையை வந்து தற்கொலை என்று சொல்லுவதும் நிச்சயமாக மக்கள் மத்தியில அந்த நிர்வாகத்தின் மேலும் காவல்துறையில யார் யார் சொல்றாங்க அவங்க மேல அதிருப்தியான ஒரு மனநிலை தான் ஏற்படும், அவநம்பிக்கை தான் ஏற்படும். அந்த மாதிரியான இந்த விஷயங்கள் ஏன் அந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு காரணமே அந்த காவல்துறை உடைய நிர்வாகிகளுடைய பேச்சு என்பதை உயர் அதிகாரிகள் புரிந்து கொள்ள வேண்டும்.
பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. இந்த சம்பவத்தை முன் வச்சு மருத்துவருடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படட்டும். இதுல மரணமடைஞ்ச மருத்துவருக்கான நீதி கிடைக்கும் நம்புவோம். நன்றி.
சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும்.
நன்றி, நன்றி மேடம்.
நன்றி.